Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த ஜாதக ஆய்வில் நம்ம பார்க்க இருக்கிறது யாருடைய ஜாதகம் அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகம் தான். ஸோ அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ திருமண வாழ்க்கையில் எப்போ எனக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழல் வந்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் ஜாதகம் பார்ப்பதற்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஜாதகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தோன்னா இந்த ஜாதகருடைய வயது அப்படின்னு பார்க்கும் பொழுது முப்பத்தி ஏழு வயது முடிஞ்சு மூன்று மாதம் ஒன்பது நாள் வந்து ஆகின்றது. ஸோ இதுதான் அவங்களுடைய ஏஎல்பி ராசி சார்ட் வந்து இதுதான். சரி, இப்போ ராசி கட்டத்தில் வந்துட்டு அவங்களுடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. ஸோ ஏஎல்பி லக்னம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது பார்த்தோன்னா ரிஷப லக்னம் வந்து ஏஎல்பியாக போயிட்டுருக்கு. ஸோ ஜென்ம ராசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த அம்மா வந்து பிறந்திருக்காங்க. சரி, இப்போது கரண்ட்டாக இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா புத்தி அப்படின்னு எடுக்கும் பொழுது சந்திரன் திசையில் சுக்கிரன் புத்தி. ஸோ கிரக அமைப்புகள் முதல்ல பார்த்துருவோம். மேஷத்தில் வந்து சந்திர பகவானும் ராகு பகவானும் வந்து அமர்வில் இருக்கிறாங்க. ஸோ அடுத்தது கடகத்தில் சுக்கிர பகவான், சிம்மத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். ஸோ அடுத்தது துலாத்தில் பார்த்தோன்னா சனி பகவானும் கேது பகவானும் அமர்வில் இருக்காங்க. ஸோ அடுத்து மகரத்தில் குரு பகவான். ஸோ இதுதான் அவங்களுடைய கிரக அமைப்புகள் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடியது. சரி, இப்போ சந்திரன் திசையில் சுக்கிரன் புத்தி, எதனால் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தது கணவன் மனைவிக்கிடையே அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்திடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தோன்னா இந்த ஜாதகத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அமர்வு சனி பகவான் அந்த இடத்துல வந்து ஆறில் போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல பாக்கியஸ்தானாதிபதி உட்கார்ந்தது ஒரு ரீசன். ஸோ அது மட்டும் இல்லை, அஷ்டமாதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். ஸோ பாக்கியம் அப்படின்னு என்னன்னா கிடைக்கக்கூடிய சம்பத்துகள், செல்வங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே நமக்கு அந்த ஒன்பதாம் இடம் தான் வந்து தரும். வளர்ச்சிகள் எல்லாமே வந்து ஒன்பது தான் நன்மை தரக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல அஷ்டமாதிபதி உட்கார்ந்ததும் ஒரு ரீசன். ஸோ அந்த அதிபதி பாக்கியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவான் ஆறு ஏஎல்பிக்கு ஆறில் போகக்கூடியது நெக்ஸ்ட் ஒரு ரீசன். இது ரெண்டுமே பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு கரண்ட்டாக வந்து ஏகப்பட்ட மன அழுத்தத்தில் வந்து இருக்கார். ஸோ அடுத்தது வந்து கலத்திரஸ்தானாதிபதி வந்து நான்காம் வீட்டில் செவ்வாய் பகவான் வந்து ஏஎல்பிக்கு நான்குல வந்து இருக்காரு. ஸோ இந்த அமர்வு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோன்னா கணவர் வீட்டில் ஜாதகருடைய வீட்டில் இருக்கும் பொழுது மன அழுத்தங்களுக்கு ஆளாவார். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து தரக்கூடியதாக இந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. சரி, இப்போ இந்த பிரச்சனை வந்து எப்போதான் தீரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இவங்களுடைய பிரச்சனை நட்சத்திராதிபதி வைத்து பார்க்கும் பொழுதும் சரி, ஏஎல்பி புள்ளியாக ரோகிணி நட்சத்திரம் இரண்டாவது பாதம் வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழல், மன கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிக்கணும் அப்படிங்கிறது கிரக அமைப்புகள் கொடுக்கறது. ஸோ இதிலிருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஸோ இவங்களுக்காக வந்து ஒரு சின்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ அதாவது பாக்கியஸ்தானாதிபதியான சனீஸ்வரர், சனி பகவானுக்கு வந்து எப்பயுமே ஒரு ஒரு ஜாதகருக்கு வந்து சனி பகவானால் ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஆஞ்சநேயர் வழிபாடை வந்து செய்ய சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக சனிக்கிழமையில கண்டிப்பாக வந்து ஆஞ்சநேயர் வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. மெயினாக சனி ஹோரையில் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கான பிரச்சனைகள் வந்து குறையும். அது மட்டும் இல்லை, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அங்கே வாசல்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து போர்வை வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். இந்த சின்ன பரிகாரம் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள், மனவேதனைகள் இது எல்லாமே வந்து குறையும் அப்படிங்கிறதையும் அவங்க கிட்ட சொன்னேன். சரி, அந்த பரிகாரத்தை செஞ்சு என்னுடைய மனக்கவலையை போக்கிக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த ஜாதகருக்கு கரண்டா வந்து அட்சய ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏஆர்பி ரோகிணி நட்சத்திரம் நான்காவது பாதம் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அட்சய ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அட்சய ராசி நட்சத்திரம் எதை வச்சு கணக்கிடுறோம்? திசா புத்திக்கேற்ப தான் ராசி நட்சத்திரம் நமக்கு மாறும். இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திர பகவானுடைய நட்சத்திரம் தான் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரம். ஸோ அதனால மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த அம்மாக்கு ரோகிணி நட்சத்திரம் தான் அட்சய ராசி நட்சத்திரம் ரிஷப ராசியாக போய்கொண்டிருக்கும். ஸோ எந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் சரி, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் சொல்லி இந்த தேதி வரைக்கும் அர்ச்சனை செய்யுங்க அப்படிங்கிறதையும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை ஒரு பரிகாரத்தின் மூலம் சொல்வதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகங்களையும் நீங்கள் முழுமையாக பார்க்கணும், உங்களுக்கு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை தேடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்லையே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய கன்சல்டேஷன் நம்பர் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு முழு ஜாதகம் வந்து பார்த்து கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய மயூரகந்தன் ஜோதிட நிலையம் மூலமாக வந்து அடிப்படை ஜோதிட வகுப்பு, பாரம்பரிய ஜோதிடம் வந்து வகுப்பு வந்து ஆரம்பிக்க போகிறோம். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ யார் யாரெல்லாம் ஜோதிடம் கற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி.